சிம்ம ராசியில் பிறந்தவரா நீங்கள்? மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் சிம்ம ராசிக்கு என்ன நடக்கும் என்பதை பற்றி பார்ப்போம் வாருங்கள். இது முழுமையான வீடியோ. AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி நடக்க இருக்கிறது. முதலில் அஷ்டம சனி என்றால் என்ன என்று பார்ப்போம். ஒரு ராசிக்கு 8வது இடத்தில் சனி பகவான் இருக்கும்போது அஷ்டம சனி ஏற்படுகிறது. அஷ்டமம் என்றால் 8 என்று பொருள். அஷ்டம சனி காலத்தில் அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுக்கக்கூடாது. மற்றவர்களை நம்பி ஏமாறும் நிலை வரலாம். மேலும் சட்டப்பூர்வ விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்று ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அஷ்டம சனியால் உண்டாகும் தீமைகளை பற்றி விவரமான செய்யுள் உண்டு. மேலும் அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி என்பார்கள். என்றாலும் அஷ்டம சனி எல்லாருக்கும் தீமை செய்யுமா என்றால் கட்டாயம் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பொதுவாக முன் ஜென்மத்தில் ஒருவர் செய்த கர்ம வினைகளைப் பொறுத்து சனி பகவான் அவர்களுக்கென தண்டனையை கொடுப்பது ஏழரை சனி அல்லது அஷ்டமத்து சனிகாலத்தில்தான் என்று சொல்லுவார்கள். வயதிற்கேற்ப இந்த அஷ்டம சனி பிரச்சனைகளை தரும். அதாவது 4 வயது முதல் 15 வயது வரையுள்ளவர்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்கிறது என்றால் அவர்கள் படிப்பில் சற்று மந்த தன்மை நிலவும். 40 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த அஷ்டமத்து சனி நடக்கிறது என்றால் அவர்களுடைய குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் எப்போதும் சண்டை சச்சரவுகள், உறவினர்களால் சில பிரச்சனைகள், மனதில் எப்போதும் குழப்ப நிலை, சிலருக்கு வேலை பறிபோகும், பணியிடத்தில் தொடர்ந்து பிரச்சனை, பணப்பற்றாக்குறை போன்ற பிரச்சனைகளை இந்த 2.5 வருடத்தில் தரும் என்று சொல்வார்கள். அஷ்டம சனியின் தீமைகள் ஒவ்வொரு ராசியையும் பொறுத்து மாறுபடும். சில ராசிகளுக்கு அவர் கெடுதல் செய்வதில்லை என்றும் ஜோதிடத்தில் கூறப்பட்டுள்ளது. பொதுவாக சனி பகவான் ஏழரை சனி காலத்தை விட அதிகம் கஷ்டப்பட வைப்பது அஷ்டம சனி காலம் என்றும் சொல்வது உண்டு. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி, எனவே சற்று எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். சனி பெயர்ச்சியில் சிம்ம ராசிக்கு என்ன நடக்கும் என்ற பொதுவான கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பற்றி பார்ப்போம். கடந்த 2 ஆண்டுகளில் கண்டக சனியால் ஆரோக்கியம் மற்றும் உறவுகள் பாதிப்பை சந்தித்து இருக்கும். இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு அஷ்டம சனி நடைபெறும். அதாவது சனி சிம்மத்திற்கு 8ஆம் வீட்டிற்குச் செல்கிறார். இது நல்லது அல்ல. இந்த பெயர்ச்சி வாழ்க்கையின் பல்வேறு நல்ல அம்சங்களை சீர்குலைக்கலாம். பயப்பட வேண்டாம். இந்த பிரச்சனை 2.5 வருடமும் நீடிக்காது. சனி படிப்பினையை தரும் நியாயமான ஆசிரியர். சனி பாதகம் தரும் இடத்தில் சஞ்சரிப்பதால் இந்த நேரத்தில் சரியான பாதையை தேர்வு செய்ய வேண்டும். கட்டாயம் குறுக்கு வழிகளை தவிர்க்கவும், இல்லையெனில் பின்விளைவுகளை சந்திக்கக்கூடும். என்றாலும் அஷ்டம சனியால் உண்டாகும் சில நன்மைகளும் உண்டு. தந்தையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவு இனிமையாகும். உங்களின் பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்து கொள்ள முடியும். முதல் 6 மாதங்கள் கல்வியை பொறுத்து பெரிய பிரச்சனைகள் வராது. சிலருக்கு புகழ்பெற்ற பள்ளிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் சேர்க்கை கிடைக்கும். ஜூலை 2026 முதல் அஷ்டம சனி பெயர்ச்சியின் உண்மையான தாக்கத்தை உணர முடியும். பொதுவாக எல்லோருக்கும் அஷ்டம சனி பாதிப்பை ஒரே மாதிரி ஏற்படுத்தாது. ஒவ்வொரு ராசிகளுக்கு தக்கபடி மாறுபடும். அதில் சிம்ம ராசிக்கு கஷ்டம் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த சனி பெயர்ச்சியில் எந்த முடிவையும் அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம். மற்றவர்களை நம்பி ஏமாறும் வாய்ப்புள்ளது என்பதால் பிறரை நம்ப வேண்டாம். சட்டப்பூர்வ விஷயங்களில் கவனம் தேவை. வழக்கு மாறுதல் போன்ற சட்டப்பூர்வ விஷயங்களில் சிக்கிக்கொள்ளும் வாய்ப்புள்ளது. உடல் நலத்தில் சிறிதளவு பிரச்சினை ஏற்பட்டாலும் உடனடியாக மருத்துவரை அணுகுவது நல்லது. நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும். பொறுமையாக இருந்து நேர்மறையாக சிந்தித்து செயல்பட்டால் இந்த காலகட்டத்தையும் வெற்றிகரமாக கடந்து செல்லலாம். மார்ச் 2025 பிறகு முதல் ஒரு ஆண்டு முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சி சிம்ம ராசியில் நேர்மறையான விளைவை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் என்று சொல்லலாம். இந்த நேரத்தில் பிறந்த கால ஜாதகத்தில் நல்ல தச மற்றும் புத்திகள் இருக்கும் பட்சத்தில் திருமணம் கைகூடும். மேலும் வேலை மற்றும் தொழிலில் அனுகூலமான சூழ்நிலை உண்டாகும். என்றாலும் கடன் உபாதைகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் மனஸ்தாபம் ஆகியவை உண்டாகும். பொதுவாக புதிதாக வீடு கட்ட நினைப்பவர்கள், புதிய வாகனம் வாங்க நினைப்பவர்கள் இந்த அஷ்டம சனியை பயன்படுத்த வேண்டாம் என்று ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ளது. சிம்ம ராசிக்கு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். இந்த அஷ்டம சனியில் குடும்ப உறுப்பினர்களிடத்தில் பயனற்ற வாக்குவாதங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. குடும்ப விஷயங்களில் அவமானம் ஏற்படலாம். சனி தனது ஏழாம் பார்வையாக இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் வாக்கில் கவனம் அவசியம். இல்லை என்றால் குடும்பத்தில் குழப்பம் உண்டாகும். பூர்வீக சொத்து விவகாரத்தில் சில தாமதங்கள் ஏற்படும். குழந்தைகள் இடத்தில் மிக பக்குவமாகவும் அரவணைத்தும் செல்வது நன்மை தரும். வாக்குறுதிகள் அளிப்பதை தவிர்ப்பது நல்லது. பெண்கள் சுய தொழில் தொடங்குவது போன்ற விஷயங்களில் ஆலோசனை பெற்று முடிவு எடுக்கவும். வாழ்க்கை துணையுடன் சில கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். குடும்ப பொருளாதாரம் குறித்த விஷயங்களில் ரகசியம் பாதுகாக்க வேண்டும். செயல்திறனில் ஒரு விதமான சோர்வும் ஆர்வமின்மையும் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களை கையாள்வதில் சற்று கவனம் வேண்டும். சம்பந்த இல்லாத விஷயங்களில் தலையிடுவதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். மேலும் விவாகரத்து வழக்கு மற்றும் குழந்தை சம்பந்தப்பட்ட வழக்குகள் இருக்கும் பட்சத்தில் அது உங்களுக்கு சாதகமாக இருக்காது. என்றாலும் குரு 11ஆம் வீட்டுக்கு வருவதால் இந்த வருடம் சனி தாக்கம் வெகுவாக குறையும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்காது. குடும்ப அரசியல் தலை தூக்கும். தூக்கமின்மை உண்டாகும். ஜூலை 2026 முதல் பிப்ரவரி 2028 வரை பொறுமையாக இருப்பது முக்கியம். குடும்ப உறுப்பினர்களுக்காக நேரத்தை ஒதுக்க வேண்டும். குடும்ப உறவுகளில் விரிசல் ஏற்படலாம். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள், குழந்தைகளின் கல்வி தொடர்பான பிரச்சினைகள் போன்றவை வர வாய்ப்பு உள்ளது. திருமணம் செய்யும் எண்ணம் உள்ளவர்கள் குரு பெயர்ச்சிக்கு பிறகு முயற்சி செய்யவும். முக்கியமாக ஜூன் 2025 முதல் ஜூன் 2026 வரையிலான காலத்தை நிச்சயதார்த்தம் அல்லது திருமணம் செய்யும் அமைப்பு உண்டாகும். காதலர்கள் குறிப்பாக 2027ஆம் ஆண்டின் இறுதியில் பல அதிர்ச்சிகரமான செய்திகளால் மனம் உடையும் சூழ்நிலை வரலாம். எச்சரிக்கை அவசியம். இந்த சவாலான காலங்களில் உங்கள் துணையுடன் தொடர்பு மற்றும் புரிதலை பேணுவது மிகவும் முக்கியம் என்பதை புரிந்து கொள்ளவும். மேலும் காதலை பொறுத்தவரை கண்மூடித்தனமாக நம்புவது ஏமாற்றத்திற்கு வழிவகுக்கும். எனவே உறவை அமைத்துக் கொள்ளும் முன் நன்கு ஆராய்ந்து முடிவு எடுக்க வேண்டும். திருமணமான தம்பதிகள் தற்காலிக சவால்களை சந்திக்க நேரலாம். நினைத்து போல் எதுவும் நடக்காது. பொறுமையுடன் செயல்பட்டு கருத்து வேற்றுமைகளை தவிர்க்கவும். வாழ்க்கை துணையின் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதுடன் அவர்களின் உணர்வுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். இந்த சனி பெயர்ச்சி சிம்ம ராசியில் பிறந்தவர்களின் ஆரோக்கியத்தை என்ன செய்ய உள்ளது என்று பார்ப்போம். ஏழாவது வீட்டில் இருந்த சனி பகவான் உங்களின் ஆரோக்கியத்தில் பாதிப்பை கொடுத்து இருப்பார். மேலும் சனியின் தற்போதைய சஞ்சாரம் அதிக மன அழுத்தம், பதட்டத்தை அதிகப்படுத்தும். என்றாலும் குருவின் துணையால் உடல்நிலை பாதிப்பு இந்த வருடம் சற்று கட்டுக்குள் தான் இருக்கும். கவலை வேண்டாம். உடல் நலத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். குறிப்பாக மூட்டு வலி, தலைவலி, தோல் நோய்கள் போன்றவை ஏற்பட வாய்ப்புள்ளது. மன அழுத்தம், கவலை, மனச்சோர்வு போன்ற பிரச்சினைகள் ஏற்படலாம்.
தூக்கமின்மை, உணவு செரிமான கோளாறுகள் போன்ற உடல் உபாதைகள் ஏற்படலாம். உடல்நிலையில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்படலாம். ஏதேனும் பழைய நோய் மீண்டும் தோன்றக்கூடும். பயணத்தின் போதும் வாகனத்தை இயக்கும் போதும் கவனம் அவசியம். சிறிய காயங்கள் கூட முழுமையாக குணமடைய நீண்ட காலம் எடுத்துக் கொள்ளலாம். முறையான உணவை உட்கொள்வது, யோகா பயிற்சியை மேற்கொள்வது, அவசரமில்லாத வாகனம் இயக்குதல் ஆகியவை வலுவான ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். மேலும் எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து நேர்மறையாக சிந்திக்க முயற்சி செய்யவும். சிம்ம ராசிக்கு தொழில் மற்றும் நிதிநிலை எப்படி இருக்கும்? பணிபுரியும் இடத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். பணி மாற்றம் சார்ந்த எண்ணங்களும் அதற்கான முயற்சிகளும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகள் இடத்தில் அளவுடன் இருப்பது நல்லது. வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்பான பயணங்கள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். என்றாலும் போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவுகளும் பதவி உயர்வுக்கான சாதகமான சூழல் உண்டாகும். சக ஊழியர்களிடம் தனிப்பட்ட விஷயங்களில் கருத்துக்கள் கூறுவதை தவிர்ப்பது நல்லது. மேலும் வெளிநாட்டு வியாபாரம், வேலை, கல்விக்காக செல்ல முயற்சி செய்பவருக்கு எனது அருமையான காலம் எனலாம். சிம்ம ராசி வியாபாரிகள் ஆசை வார்த்தைகளை நம்பி முதலீடு செய்வதை தவிர்க்கவும். செய்யும் தொழிலில் புதிய திட்டங்களும் ஆர்வங்களும் உருவாகும். எதிர்பாராத சில வெளியூர் பயணங்கள் மூலம் மாற்றம் ஏற்படும். பூர்வீக தொழில், அதாவது தந்தை வழித்தொழிலில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். உணவுத் தொழில்களில் இருப்பவர்கள் தரமான பொருட்களை பயன்படுத்துவது வாடிக்கையாளர்களின் வரவினை மேம்படுத்தும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மூத்த கலைஞர்களிடத்தில் இருந்து வந்த வேறுபாடுகள் குறைந்து மகிழ்ச்சியான செய்திகள் வரலாம். சமூக பணிகளில் இருப்பவர்கள் எதிலும் பொறுமையுடனும் அமைதியுடனும் செயல்பட வேண்டும். தொண்டர்கள் இடத்தில் தேவையற்ற வாக்குவாதங்களை குறைத்துக் கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். சிறிய சவால்களை சந்திக்க நேரலாம். என்றாலும் இலக்கை அடைய முடியும். சற்று கடினமாக உழைக்க வேண்டும். நிதிநிலையை பொறுத்தவரை ஒரு இலக்கை அமைத்துக் கொண்டு அதன்படி செயல்பட வேண்டும். செலவுகள் அதிகரிக்கும், கவனம் அவசியம். பெரிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நிதி நிபுணர்களிடம் ஆலோசனை பெற்றுதான் செய்ய வேண்டும். புதிய முயற்சிகளுக்கு இது சரியான நேரமாக தெரியவில்லை. மற்றவர்களுக்கு கடன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்பதை கவனத்தில் கொள்ளவும். நிதி சம்பந்தமாக யாரையும் நம்ப வேண்டாம். மற்றவர்களை நம்பி ஏமாறும் வாய்ப்புள்ளது. குழப்பம், பயம் வேண்டாம். உங்களை நீங்களே செதுக்கும் காலம் இது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளவும். இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு நல்லது சிறப்பாக நடக்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். அமாவாசை அன்று குளத்தில் உள்ள மீன்களுக்கு உணவு போடலாம். முடிந்தவர்கள் சனி பகவானின் காயத்ரி மந்திரத்தை சொல்லாம் அல்லது கேட்கலாம். சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் செய்யுங்கள். மேலும் முதியோர் இல்லங்களுக்கு தொண்டு செய்யலாம். சிவ ஆலயத்திற்கு சென்று சனி பகவானுக்கு எள் சாதம் நைவேத்தியம் செய்து வணங்கி வரலாம். வாழ்க்கையில் உண்டாகும் பிரச்சனைகள் குறையும். மேலும் சிவபெருமானை சனிக்கிழமை தோறும் வழிபட்டு வர இன்னல்கள் ஓரளவு குறையும். பைரவ அஷ்டம் கேட்பது மற்றும் சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்வது பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் நம்பிக்கையையும் வலிமையையும் பெற உதவும். திருநள்ளாறில் வீற்றிருக்கும் ஸ்ரீ சனீஸ்வர பகவானை சென்று வணங்க தடைகள் நீங்கும். சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.